ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம வந்து மாடு ஓட்டின்னு போகிறதுக்காக வந்திருக்கோம். மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. மணி பார்த்திங்கன்னா 5:15. 5:15க்கு பார்த்திங்கன்னா இந்த சூரியன் மறையும் இல்லை, அவ்வளோ வெயிலாக இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி ஆனாலுமே வந்து பொழுது போக மாட்டேங்குது. மாடு வீட்டுக்கு ஓட்டுன்னு போகலாம் பார்த்தா இப்போ தான் வந்து மாடெல்லாம் வந்து நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. ப்ரோவுமே வந்து கன்றுக்குட்டிலாம் ஓட்டிகிட்டு வராரு. இங்கே வரேங்க ரெண்டு கன்றுக்குட்டி. டைம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பாவம் மாடெல்லாம் இப்போ தான் மேயுது. அதனால் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போக எனக்கு மனசு வரல. கேமரா மறைக்குதோ. நம்ம மாட்டோடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் லக்ஷ்மி. இவங்க வராங்க பாரு, இது பேர் லக்ஷ்மி. இதோடைய ஃபஸ்ட்டு பாப்பா தான் இவங்க. இவங்க வந்து லட்சுக்குட்டி. லட்சுக்குட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா வீட்டு கன்றுக்குட்டி. இது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது பேர் வந்து பாக்கியம். இதோடைய பாப்பா வந்து வீட்டில் இருக்கா, அவள் பேர் பொம்மி.
அந்த மாடு வீட்டுக்கு கிளம்புது பாரு.
அது கிளம்பும். இப்போ கன்றுக்குட்டி நீங்கள் ஓட்டுன்னு வந்துட்டீங்களா, எதுனா ஒரு மாடு வீட்டுக்கு கிளம்புனா அது கிளம்ப ஆரம்பிச்சிரும். ஆமாம், மேய்ச்சலே இல்லை மாட்டுக்கு, பில்லு இல்லை. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நடவு நட்டுட்டாங்க. நடவு கழனி வயல் ஃபுல்லாக நடவுன்றதால மாடுங்க மேய்ச்சல் கம்மியாக போச்சு. ஒரு 2-3 இடத்துல மட்டும்தான் பயிர் வைக்காமல் இடம் இருக்குது. அங்கே மட்டும்தான் மாடு கட்டணும். எல்லார் மாடும் அங்கேயே கட்டும்போது மாட்டுக்கு வந்து மேய்ச்சல் கம்மியாக போச்சு. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி காட்டுறதுக்காக ஓட்டுன்னு போகிறாரு வாய்க்காலுக்கு. அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் மேய் போகலாம். இது ரெண்டாவது கன்றுக்குட்டி வந்து தம்பி போட்டிருக்கு, தம்பி கன்றுக்குட்டி. நம்ம கழனிக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா அண்டாண்ட பக்கம் இருக்குது பாருங்க. இதோ இருக்கு பாருங்க பாலம், தென்னை மரம். அந்த வழியில் தான் மோஸ்ட்லி நம்ம கழனிக்கு போகிற வழி. இது அதுக்கு பக்கத்து பாதை. Okay friends, bye.